Hi friends, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது மாப்பிள்ளை சம்பா இட்லி. இது வந்து பெரும்பாலும் வந்து யாருமே செய்ய மாட்டாங்க. இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா அரிசி மாவில் தான் நிறைய வந்து இட்லி சாப்பிட்றது. அதெல்லாம் உண்மையிலேயே அது ஸ்ட்ரென்த்தே கிடையாது. நம்ம வந்து அடிக்கடிக்கு செய்யலைன்னா கூட வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம மாவு அரைச்சி நம்ம இட்லி ஊற்றி கொடுத்தா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து உண்மையிலேயே எனர்ஜிக்காகவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you. இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம ஒரு 5 ஹவர்னா ஊற வச்சுக்கணும். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இது மெஷர்மெண்ட் இல்லைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த கிளாஸில் எடுக்கிறீங்களோ அந்த கிளாஸ்லேயே நம்ம 2 கிளாஸ் போடணும். இல்லைன்னா கூட கப்பு இருந்தாலும் பரவாயில்ல, எது எடுத்தாலும் ஒரே மெஷர்மெண்ட்டு தான். 2 கிளாஸு இந்த அரிசி போட்டுக்கலாம். இதில் 2 கிளாஸ் போட்டிருக்கேன். நம்ம இட்லி அரிசி வந்து இதுதான் இட்லி அரிசி. இதையும் வந்து இது கூடயே சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கணும். இதையும் வந்து 2 கிளாஸ், இது வந்து 2 கிளாஸும் நம்ம ஊற போட்டுக்கணும். இது வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நம்ம உளுந்து வந்து நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த கருப்பு உளுந்து வந்து நம்ம அரிசியெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு இது ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஊற போட்டால் போதும். அதனால் நான் கருப்பு உளுந்து மட்டும் ஒரே கிளாஸு, 4 கிளாஸ் அரிசி, நான் ஒரு 2 கிளாஸ் அரிசி, இட்லி அரிசி 2 கிளாஸு, இது வந்து 1 கிளாஸு. அந்த 4 கிளாஸ்க்கு இது 1 கிளாஸ் உளுந்து. நீங்கள் கருப்பு உளுந்தெல்லாம் எடுத்துக்கலாம், இல்லை வெள்ளை உளுந்தும் எடுத்துக்கலாம். நான் கருப்பு உளுந்து தான் எடுத்தேன். இதில் வந்து 1 கிளாஸ் வெந்தயம், இது வந்து ஊற வச்சுக்கணும். இது எல்லாமே வந்து இந்த அரிசியும் இந்த வெந்தயம் வந்து நம்ம இப்போ ஊற வச்சுக்கணும். உளுந்து மட்டும் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். மொத்தமாகவே 5 மணி நேரம் ஊறணும். இதை வந்து நம்ம வெந்தயத்துக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஓரமாக வச்சுருங்க. இது வந்து நல்லா ஒரு 2-3 வாட்டி வாஷ் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரே டஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா ஒரு 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி வச்சிடணும்.
அதை நான் ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். இது நான் 2-3 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இது நல்ல தண்ணி போட்டு நான் ஊற வச்சுருக்கேன். வெந்தயமும் ஊற வச்சுருக்கேன். உளுந்து மட்டும் நம்ம 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கலாம். இது வந்து எப்படியும் ஒரு 5 மணி நேரம்னா ஊறணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு கலந்து வச்சுக்கலாம். 5 மணி நேரம் ஆயிடுச்சு. இது ஊறிச்சான்னு நம்ம பார்க்கலாம். மாப்பிள்ளை சம்பா நல்லாவே ஊறிடுச்சு. இது வந்து நம்ம எப்படி ஊறிச்சுன்னா பார்த்தோன்னா கூட தெரியும். போடும்போது ரொம்ப ரஃப்பாக இருக்கும், உடையவே உடையாது. இது நகத்தால் இப்படி என்னாலே ரெண்டாக உடஞ்சிரும். இதுவும் நல்லாவே ஊறிடுச்சு. நம்ம 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே உளுத்தம்பருப்பு ஊறிட்டோம். ஊறிட்டோன்னா நல்லா இந்த ஒரு பிளாக்காக இருக்கிறதுலாம் வந்து ஃபுல்லாகவே வந்து வரணும்னு கிடையாது, கொஞ்சமே வந்தாலும் போதும். வெந்தயம் அதுவும் ஊறிடுச்சு. இப்போ வாங்க நம்ம அரைச்சிடலாம். நான் மிக்சியில் தான் அரைய போகிறேன். நீங்கள் கிரைண்டரில் இருந்தால் கூட கிரைண்டரில் போட்டுக்கலாம். நான் மிக்சியில் போட்டுக்கிறேன். வெந்தயத்தை அப்படியே அந்த தண்ணியோடைய ஊற்றிடுங்க. ஃபஸ்ட்டு நான் உளுத்தம்பருப்பு அரைச்சிக்கிறேன். குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக எடுத்தீங்கன்னா கூட நீங்கள் கிரைண்டரில் போட்டுக்கலாம். நான் குவான்டிட்டி கம்மியாக தான் எடுத்திருக்கேன், அதனால் நான் மிக்சிலே போட்டுக்கிறேன். இது கூட நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்சிடலாம். மிக்சியில் இப்போ அரைச்சிக்கலாம். நான் உளுத்தம்பருப்பும் வெந்தயமும் அரைச்சிட்டேன். நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த அரிசியை நம்ம உளுத்தம்பருப்பு அரைச்சிட்டோம். இப்போ அரிசியை அரைச்சிக்கலாம். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க, அப்புறம் இட்லியே வராது. நான் சின்ன கிளாஸில் தான் ஒன்று ஊற்றிருக்கேன். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அரிசியை அரைச்சிட்டோம். இதில் உளுத்தம்பருப்பில் இது சேர்த்துக்கலாம்.
மீதி இருக்கிற அந்த அரிசி கூட நம்ம அரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசியும் உளுத்தம் பருப்பும் அரைச்சாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப கட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு போதுமானது தான். இது கூட நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது நாளைக்கு காலையில் இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக நான் செஞ்சது. இது நீங்கள் வீட்டில் இப்படி அரைச்சிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டோட குழந்தைங்க அந்த ஸ்கூலுக்கு போகிற டைமில் ஹெல்த்தி ஃபுட்டாகவே இருக்கும். இது கூட நம்ம கார சட்னினா சாம்பாருனா அப்படி எதுனா வச்சுக்கலாம். ஆனால் இது ஊறுறதுக்கு புளிச்சி மாவு புளிச்சி வர்றதுக்காக ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் ஆகும். இந்த பதத்துக்கு போதும். இதை நான் கரைச்சிட்டேன். இது நம்ம 8 மணி நேரம் 9 மணி நேரம் புளிக்கணும். புளிச்சிட்டோன்னே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம வந்து இட்லி ஊற்றிட்டு கார சட்னி வச்சு கொடுக்கலாம். இது 8 மணி நேரம் புளிச்ச பிறகு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நம்ம 8 மணி நேரம் ஊறிச்சான்னு நம்ம பார்க்கலாம். மாவு எப்படி புளிச்சு வந்திருக்குன்ட்டு பாருங்கள். நல்லாவே புளிச்சு வந்திருக்கு. இதை வந்து நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நம்ம இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் தடவிக்கலாம். நம்ம இப்போ கேஸ் பற்ற வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. ஒரு 2 கிளாஸ் ஊற்றினா கூட போதும். கொஞ்சம் வந்து அந்த குழிக்கு கொஞ்சம் உள்ளேயே ஊற்றணுங்க. ஏன்னா வந்து நம்ம வேகும்போது கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமலே இருக்கும். ஏன்னா இந்த மாவு வந்து பிரிஞ்சு இந்த பக்கம் இந்த பக்கம் ஒட்டாமல் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுங்க அந்த குழியில். ஏன்னா வேகிறதுக்கு வேகி கொஞ்சம் புஃப்னு வரும்ல, அதனால் நான் கம்மியாக ஊற்ற சொல்கிறேன்.
நம்ம வெந்துச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு. இட்லி நல்லா வெந்திருக்கு.
இதுக்கு வந்து நம்ம அந்த இட்லிக்கு வந்து
நம்ம கடாய் வச்சுக்கிட்டோம். நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இதில் நம்ம வந்து எண்ணெய், நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஒரு 5 ஸ்பூன் வர மாதிரி போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு சூடாகட்டும். இதில் வந்து ஒரு 15 வரமிளகாய். இது வந்து லைட்டாக சூடானாலே போதும், கலர் மாறாமல் எடுத்துருங்க. ஸ்லோலேயே வச்சுக்கோங்க, எண்ணெய் ஸ்பீடாக வச்சுக்கோங்க. நம்ம இதை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் உரிச்ச பூண்டு போட்டுக்கலாம். கேஸ் ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக இல்லைன்னா கூட கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினா போதும். அதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு 25 கிராம் போடுறேன். ரொம்பலாம் வதங்கணும்னு கிடையாது, கொஞ்சமாக வதங்கினாலே போதும். லைட்டாக அந்த கலர் மாறினா போதும், ரொம்ப கலர்லாம் மாறணும்னு கிடையாது. கேஸ் ஸ்லோலேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் மட்டும் வேண்டாம். நல்லா இந்த கலர் வந்தால் போதும். இது வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம்.
இதில் தக்காளி வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி போடுறேன். கொஞ்சம் பார்த்து போடுங்க, எண்ணெய் இல்லைனாலும் கொஞ்சம் தெறிக்கும். ஸ்லோவில் வச்சே போட்டுக்கலாம். இதில் வந்து மேலே இருக்கிற அந்த தோல் கலர் மட்டும் மாறினா போதும். நான் ஒரு அஞ்சு சின்னதாக இருக்கிறனால 5 எடுத்துருக்கேன். பெருசாக இருந்தால் 4 போதும் உங்களுக்கு. இது லைட்டாக சும்மா திருப்பி போட்டாலே போதும். இது மேலே இருக்கிற அந்த தோல் மட்டும் சுருங்கினா மட்டும் போதும். மொத்தமாக அப்படியே ஃபுல்லாக வதங்கணும்னு கிடையாது. இந்த அளவுக்கு போதுமானது தான். இது மேலே அந்த தோல் மட்டும் அந்த ஒரு லைட்டாக சுருங்கின மாதிரி இருந்தாலே போதும். இதை நம்ம எடுத்துடலாம். இது கூட நான் கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். இது சும்மா லைட்டாக வதங்கினாலே போதும். இந்த எண்ணெய் சூடுக்கே இருந்தால் கூட போதும். ரொம்பலாம் இது பண்ணணும்னு கிடையாது. இப்போதும் இதை எடுத்துக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம எல்லாமே ஆற வச்சுட்டோம். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இது நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம அரைச்சிட்டு வந்துட்டேன். அளவுக்கு போதுமானது. நம்ம இப்போ சட்னியை தாளிச்சிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இதே எண்ணெயிலேயே நம்ம கொஞ்சம் கடுகு, உளுத்த பருப்பு போட்டு கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு கடுகு பொரிஞ்சிடும். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடுகு பொரிஞ்சிட்டோன்னா இந்த உளுத்தம்பருப்பு கொஞ்சம் லைட்டாக கலர் மாற்றணுன்னா கருவேப்பிலை போட்டு லைட்டாக வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம தாளித்து இதில் கொட்டிட்டோம். இது வந்து கார சட்னி. இதுக்கு வந்து நம்ம இந்த இட்லிக்கு இந்த கார சட்னி தான் நல்லாயிருக்கும். இந்த இட்லி வந்து நல்லா சாஃப்டாகவே வந்திருக்கு. நான் ஒன்றே ஒன்று உள்ளேயும் வெந்திருக்கு நல்லாவே. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஸோ இது வந்து நல்லாவே வந்து இது வந்து சத்தானதாக.